ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, இந்த இரும்பு அகல் விளக்குல தீபம் ஏற்றலாமா? அப்படி தீபம் ஏற்றினா சனியோட தாக்கம் நீங்கும். அதாவது குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, ஜென்ம சனி, இப்படி சனி நடக்கும் காலங்களில் நம்ம வீட்டிலோ கோயிலிலோ இரும்பு அகல்ல எடுத்து இரும்புலேயே விளக்கு செஞ்சு அந்த விளக்குல தீபம் போட்டால் இந்த சனியோட தாக்கம் நீங்கும்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. சரி, அதுக்கு தான் வீடியோவை பதிவிடலாம் அப்படின்னா அந்த வீடியோவை பதிவிடுறோம். இரும்பில் தீபம் ஏற்றுவது நம்ம சம்பிரதாய முறைப்படி கிடையாது. அப்படி ஏற்றுவதால் எந்த பலனும் கிடைக்காது. அப்போ எதில் சார் நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா, ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப சிறந்தது என்ன அப்படின்னா மண் அகல் விளக்கு. மண்ணால் செய்யப்பட்ட அந்த அகல் விளக்கில் ஏற்றணும். அதில் அந்த எண்ணெய் ரொம்ப சிறப்பான எண்ணெய் என்னன்னா, நல்லெண்ணெயில் ஏற்றலாம். ஆனால் விளக்குக்கான எண்ணெய் விளக்கு எண்ணெய். அதனால தான் விளக்கு எண்ணெய்ன்னு அதுக்கு பேர். அதை இழுப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த இழுப்ப எண்ணெய் ஏற்றலாம், அது குலதெய்வத்துக்காண்டி ஏற்றுறது. இந்த விளக்கு எண்ணெய் அப்படிங்கிறது ஆமணக்கு எண்ணெய்ம்பாங்க. ஆமணக்கு விதையிலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் தான் விளக்கு எண்ணெய்ங்கிறது. இழுப்ப எண்ணெய் அப்படிங்கிறது இழுப்ப மரத்துலேருந்து வரக்கூடியது. இந்த ரெண்டு தான் விளக்கு ஏற்றுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஆமணக்குலேருந்து வரக்கூடிய விளக்கு எண்ணெய், இழுப்பு எண்ணெய் தான் ரொம்ப சிறந்தது. நல்லெண்ணெய் ஏற்றலாம். நல்லெண்ணெயில் லட்சுமி கடாட்சம் இருக்கும், வீட்டில் சனியோட தாக்கம் நீங்கும்பாங்க. அதே போல் தீபம் ஏற்றும் போது கிழக்க பார்த்து நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் இருக்கும். ஏன்னா கிழக்கு திசைக்கு அதிபதி வந்து நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதாவது சுக்கிரன் வந்து அதிபதி மகாலட்சுமி. கிழக்க பார்த்து தீபம் ஏற்றினோம்னா சுக்கிரனுடைய அனுகிரகமும் மகாலட்சுமியோட அனுகிரகமும் கிடைக்கும். மேற்கு திசை அப்படிங்கிறது பார்க்கும்போது சனியோடது, அதனால மேற்க பெரும்பாலும் தீபம் ஏற்ற மாட்டாங்க. வடக்கு என்பது குருவோட இது. குரு பகவான் நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்துருப்பார். அதனால தொழில் வியாபார ஸ்தலங்களில் வடக்க பார்த்து தீபம் ஏற்றுவாங்க. தெற்கு என்பது ராகுவோட திசை, யம திசைன்னு சொல்லுவாங்க. அதனால தெற்க பார்த்து தீபம் ஏற்றக்கூடாது. இறந்தவங்க வீட்டில் மட்டும்தான் தெற்க பார்த்து தீபம் ஏற்றுவாங்க. மற்ற இடங்களில் தெற்க பார்த்து தீபம் ஏற்ற மாட்டாங்க. அப்படி ஏற்றக்கூடிய அந்த தீபம் உலோகங்களால் செய்யப்பட்டது. அதாவது பித்தளையில் செஞ்சது, வெள்ளியால் செய்யப்பட்டது, இல்லை ஐம்பொன்னால் செய்யப்பட்டது, இல்லை கல்லால் செய்யப்பட்டது, இல்லை மண்ணால் செய்யப்பட்டது, இதெல்லாம் தீபம் ஏற்றலாம்.
ஒருவேளை நீங்கள் இந்த இரும்பால் ஏற்றலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏற்றுனீங்கன்னா அதனால நமக்கு பாதிப்பு தான் வருமே ஒழிய நமக்கு எந்த விதமான நன்மைகள் இல்லை. அதனால இரும்பால தீபம் ஏற்றணும்னு நம்ம முன்னோர்கள் யாரும் கடைபிடிக்கல, நம்ம சாஸ்திர முறைகளும் கிடையாது. அதை யாரும் கடைபிடிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.